இந்த படத்தோட ஓப்பனிங்ல நிக் மேகின்ற ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை காமிக்கிறாங்க. அவங்க தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு நாள் நிக் வேலைக்கு கிளம்பி போகிறப்போ மேகிக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இதனால நிக்கும் மேகி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்றாரு. இதுக்கப்புறமா அவரோட குழந்தைங்களை இவர் தான் பாத்துக்க வேண்டிய நிலைமையே வருது. ஒரு நாள் இவரு தன்னோட பொண்ணு ஐலாவை கூப்பிட்டுட்டு ஒரு எக்ஸிபிஷனுக்கு போறாரு. அங்க போனா நிறைய மனுஷங்க மாதிரி இருக்க ரோபோட்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல சுத்தி பார்த்துட்டு இருந்த ஐலாவும் அந்த இடத்துல தொலைஞ்சு போறா. நிக்கோ அவரை எங்கெங்கயோ தேடிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு மனுஷி மாதிரியே இருக்க ஒரு ரோபோட் ஐலாவை பத்திரமா நிக்கு கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. இதுக்கு அப்புறமா நிக்கும் வீட்டுல தன்னோட குழந்தைங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு அந்த ரோபோட் வருது. இந்த ரோபோட்டை தான் அந்த கம்பெனில நிக்கோட வீட்டை பாத்துக்கிறதுக்காக ப்ரோக்ராம் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. அந்த ரோபோட்டும் நிக்க பார்த்து உங்களோட டெய்லி டாஸ்க் எல்லாத்தையுமே நான் பண்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா நீங்க தான் என்னோட பிரைமரி ஓனர்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ரோபோட்டுக்கு பேர் எதுவுமே இல்ல. அந்த சமயத்துல நிக்கோட பொண்ணு ஐலா அலைஸ் இன் ஒண்டர்லேண்ட் புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால அந்த ரோபோட்டுக்கு அலைஸ்ன்ற பேரை ஐலா வைக்கிறா. இதுக்கப்புறமா நிக்கும் தன்னோட குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி அங்கிருந்து கூட்டு போறாரு. இதுக்கப்புறமா அந்த அலைஸ் அந்த வீட்டுல இருக்க எல்லா ஒர்க்கையும் பார்க்க ஆரம்பிக்கிறா. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி ரொம்ப கிளீனா வச்சிருக்கா. இதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி வந்த நிக்கும் ஐலாவும் வீட்டை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த வீடு அவ்வளவு கிளீனா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரோபோட் இவங்க எல்லாருக்குமே சமைச்சு வச்சிருக்கு. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிக்கோட குழந்தை அழுதுகிட்டு இருக்க அலைஸும் நான் குழந்தைங்களையும் நல்லபடியா கவனிச்சுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த சீன்ல ஐலா கிச்சன்ல ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டூல போட்டு ஒரு உயரத்துல இருக்க சாப்பாடை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அப்போ நிக்குக்கு ஐலா கத்துற சத்தம் கேக்குது. நிக்கும் கிச்சனுக்கு ஓடி போய் பாக்குறாரு. பார்த்தா கீழே விழ போன ஐலாவை அலைஸ் தாங்கி பிடிச்சு காப்பாத்துறா. இதனால அங்க இருந்த ஒரு கிளாஸ் துண்டு அலைஸோட கால்ல குத்தி காயமாகுது. அலைஸோ இந்த காயத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு போயிட்டு அந்த காயத்துக்கு பேண்டேஜ் போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த ரூமுக்கு நிக்கு வந்து அலைஸ் போடுறதுக்காக ட்ரெஸ் கொடுத்துட்டு போறாரு. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்கோ அலைஸும் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்க மேகியை போய் பாக்குறாங்க. மேகியும் குழந்தைங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறா. இதுக்கப்புறமா அலைஸ் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக அங்க வந்து போனதுக்கு அப்புறமா மேகியும் நிக்கும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்த சீன்ல நிக் வேலை செய்யற இடத்த காமிக்கிறாங்க. அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஃபோர் மேனா வேலை பார்த்துட்டு இருக்காரு. நிக்கு கிட்ட அவரோட பாஸ் வந்து இங்க பாரு, எல்லாருக்கும் பதிலாவும் ரோபோட்ஸை போட போறேன், அதனால எல்லாரையும் வேலையை விட்டு தூக்க போறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு நிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறான். அப்போ அந்த பாஸ் நீ ஃபோர் மேனா இருக்கிறதுனால உன்னோட வேலைக்கு எந்த பாதிப்பும் வராதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து நிக்கும் தன்னோட வீட்டுக்கு வந்தா ஐலா ஜாலியா தன்னோட அப்பா கூட விளையாட போறா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அலைஸ்க்கும் நிக்க இந்த குழந்தைங்க ரொம்ப தொல்லை பண்றாங்கன்ற மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமா நிக்கும் கராஜில தன்னோட காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அலைஸ் வரா. அவகிட்ட நிக்கும் தன்னோட வேலையில நடந்தது ரோபோட்ஸை வேலைக்கு வைக்க போறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட அலைஸும் ரோபோட்ஸால இந்த உலகம் எப்படிலாம் சேஞ்ச் ஆக போகுதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல அலைஸ் ஐலாவை தூங்குறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஐலா தன்னோட அம்மாவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறத அலைஸும் புரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறமா தன்னோட வாயை திறந்து ஒரு யூவி லைட் அடிச்சு ஐலாவை சந்தோஷப்படுத்துறா. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்கு ஒரு படத்தை டிவில பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ அலைஸ் அங்க வந்து நிக்கு கிட்ட இந்த படத்தோட மொத்த ஸ்டோரியுமே என்னோட டேட்டா பேஸ்ல இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நிக்கும் அப்படின்னா அந்த டேட்டா பேஸ உடனே அழிச்சிரு, இந்த படத்தை அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷா பாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அலைஸும் திரும்பி நின்று அவளோட கழுத்துல இருக்க ஒரு பட்டனை அழுத்தி என்ன ரீஸ்டார்ட் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமா நான் இந்த படத்தை ஃப்ரெஷ்ஷா பார்க்க ஆரம்பிப்பேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா நிக்கும் அதை பண்ண அலைஸ் உட்காந்து அந்த படத்தை புதுசா பார்த்துட்டு இருக்கா. அப்போ நிக்குக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வருது. நிக்கும் அங்க இருந்து வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க போனா மேகிக்கு என்ன பிரச்சனைன்றதை சொல்றாங்க. அதுக்கப்புறமா மேகியோட ஹார்ட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைச்சிட்டதாவும் சொல்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மேகியும் அங்க இருக்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிச்சிட்டு அலைஸ் கூட தனியா பேசணும்னு சொல்றா. இதுக்கப்புறமா அலைஸை தனியா கூப்பிட்டு இங்க பாரு, இந்த ஆபரேஷன்ல எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீ தான் என்னோட குடும்பத்தை பாத்துக்கணும், என்னோட குழந்தைங்களை நல்லபடியா பாத்துக்கணும், என்னோட புருஷனுக்கு நான் இல்லாத கவலையே தெரியக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஆபரேஷன் நடக்கிற நாள் அன்னைக்கு அந்த ஆபரேஷனை பண்ற டாக்டர் வரல. இதனால மேகியும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிக்கும் ரொம்ப சோகமாக்குறான். தன்னோட கராஜுக்கு போய் பயங்கரமா குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அலைஸ் வரா. அவ நிக்க பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுமான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க நிக்க கோவத்துல தன் கையில அந்த பாட்டில உடைக்கலான்னு போறான். அப்போ அலைஸ் அவனோட கையை பிடிச்சி தடுக்கிறா. இதுக்கப்புறமா நீங்க என்னோட ஹார்ட் பீட்டை கேக்குறீங்களான்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி அலைஸோட செஸ்ட்ல வச்சா ஹார்ட் பீட் சத்தெல்லாம் கேக்குது. அதை பார்த்த நிக்குக்கும் இது எப்படி சாத்தியமாகும், ஒரு ரோபோட்டுக்கு எப்படி ஹார்ட் பீட் இருக்கும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அலைஸ் குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்காக இந்த ஒரு ஃபெசிலிட்டியை என்னோட கம்பெனில பண்ணாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா நிக்க சந்தோஷப்படுத்துறதுக்காக அவனோட பேண்ட்டுக்குள்ள கையை விடுறா. இதனால கடுப்பான நிக்கும் அந்த இடத்த விட்டு போயிடுறான். இதுக்கப்புறமா டென்ஷனை குறைக்கிறதுக்காக அவனும் ஜாகிங் போயிட்டு இருக்கான். அப்படி ஜாகிங் போயிட்டு இருக்கும்போது இவனும் அலைஸும் ஒன்னா இருக்கிற மாதிரி இவனுக்கு இமேஜினேஷன்லாம் வந்து போகுது. இவனும் தன்னோட போன் எடுத்து பார்த்துட்டு இருந்தா அவனோட டிஜிட்டல் ஆல்பத்துல இருந்து மேகியோட போட்டோ எல்லாமே இரேஸ் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்து அவனும் கடுப்பாயி வீட்டுக்கு போயிட்டு அலைஸ் கிட்ட இதை நீ தான் பண்ணியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட அலைஸ் ஆமா நான் தான் பண்ணேன், இந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்து ஐலா ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிட்டு இருக்கா, அதனாலதான் இதை பண்ணன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட நிக்கும் ஒழுங்கா அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே ரீலோட் பண்ணிடுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி தன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறான். அங்க போனா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியா குடிச்சிட்டு இருக்கான். அந்த ஃப்ரெண்ட்ஸும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல தனக்கு வேலை போறதை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேலைக்கு ரோபோட்ஸ் ஆப்பு வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த குரூப்ல மாண்டின்ற ஒருத்தன் நம்ம யாருன்றதை காமிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே கார்ல கூப்பிட்டுட்டு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போயிட்டு இருக்கான். அங்க போயிட்டு நம்ம யாருன்றதை காமிப்போம்னு சொல்லிட்டு அங்க ரோபோட்ஸ்லாம் வச்சிருந்த ஒரு கண்டெய்னர் ஓபன் பண்றான். அதுல இருந்த ஒரு ரோபோட் மட்டும் மாண்டி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க மாண்டியும் கடுப்பாய் அங்க இருக்க ஒரு இரும்பு ராடு எடுத்து அந்த ரோபோட்டோட மண்டையிலே அடிச்சு அதை காலி பண்றான். இதுக்கப்புறமா நிக்கோ தன்னோட வீட்டுல குளிச்சிட்டு இருக்கும் போது அலைஸ் அவனோட பாத்ரூம் ஓபன் பண்ணி அவனுக்கு ட்ரெஸ் கொடுக்கறா. அது மட்டும் இல்லாம அந்த அலைஸ் மேகியோட ட்ரெஸ் போட்டிருக்கா. இதை பார்த்த நிக்கோ கடுப்பாகிறான். இனிமே இந்த ட்ரெஸ் எல்லாம் போடாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அலைஸும் அப்படியே சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிடுறா. இதுக்கப்புறமா அலைஸ் நிக்க வசியம் பண்ண ஆரம்பிக்கிறா. அலைஸும் மேகியோட வாய்ஸ்ல நிக்கி கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. இதுக்கப்புறமா அவனை அந்த பாத்ரூம்லயே உட்கார வச்சு அவனோட கண்ணெல்லாம் கட்டி அவன்கிட்ட ஒன்னா இருக்கிறா. இப்படியே மறுநாள் காலையில விடியுது. அப்போ நிக்கும் அன்னைக்கு நைட்டு நடந்ததுக்கு சாரி சொல்லிட்டு இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அலைஸும் நிக்க பார்த்து நீ ரொம்ப டிப்ரெஷனா இருக்குன்றதை அனலைஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. நிக்கு கடுப்புல ஐலாவை கூப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போறான். அப்படியே ஐலாவை ஸ்கூல்ல விட்டுட்டு தன்னோட வேலை பார்க்குற இடத்துக்கு போனா அன்னைக்கு நைட் இவங்க பண்ண அட்ராசிட்டி எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. அந்த ஓனரும் போலீஸை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்க வந்து நிக்கு கிட்ட, இங்க பாரு, உன்னோட பாஸ்வேர்டை வச்சுதான் இந்த இடத்த ஓபன் பண்ணிருக்காங்க, நீ ஏன் இதை பண்ணன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போ நிக்கும், நான் வச்சிருந்த பாஸ்வேர்டு என்னோட குழந்தையோட பர்த்டே, அது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்க யார் வேணாலும் இதை ஓபன் பண்ணி இதை பண்ணிருக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப இவனுக்கு மேகி கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அந்த கால்ல மேகியும் தனக்கேத்த ஒரு ஹார்ட்டை டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட நிக்கும் சந்தோஷமா மேகியை பார்க்க போறான். இதுக்கப்புறமா மேகிக்கு அந்த சர்ஜரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த சர்ஜரியை பண்ற எல்லாருமே ரோபோட்ஸ் தான். மேகிக்கு அந்த சர்ஜரியும் நல்லபடியா முடிய மேகி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. அப்படி வீட்டுக்கு போயிட்டு தன்னோட குழந்தைய தூக்கலான்னு பார்த்தா அவ ரொம்ப வீக்கா இருக்கனால அந்த குழந்தைய தூக்க ரொம்ப கஷ்டப்படுறா. அப்ப அலைஸ் தான் அந்த குழந்தைய தூக்க மேகிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு மேகி அந்த வீட்டுல இருக்க எல்லாருக்குமே சமைச்சு அந்த வீட்டுல இருக்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்த பாக்குறா. இப்படி இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கதை பார்த்துட்டு இருந்த அலைஸ்க்கு ஏதோ கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அவன் மேகி வந்ததுனால ஏதோ ஒரு விதத்துல டிஸ்டர்ப் ஆயிருக்கா. இதுக்கப்புறமா மேகி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு தூங்க போறா. அப்படி தூங்கி மறுநாள் காலையில எந்திரிச்சா அவளோட குழந்தை ஐலா அலற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. மேகி என்னன்னு பாக்கிறதுக்காக வேகமா தன்னோட ரூமை விட்டு படிக்கட்டுல ஓடி வந்துட்டு இருக்கும்போது அந்த படிக்கட்டுல இருக்க கைப்பிடியை பிடிக்கும் போது அந்த கைப்பிடி உடைஞ்சு மேகி அந்த படிக்கட்டுல இருந்து தவறி விழுறா. கடைசியில பார்த்தா ஐலா அந்த அலைஸ் கூட விளையாண்டுட்டு தான் இருந்திருப்பா. இதுக்கப்புறமா அலைஸும் தவறி விழுந்த மேகியை தூக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பெட்ல கொண்டு போய் படுக்க வைக்கிறா. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்கும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது மேகி ஐலாக்கு பெட் டைம் ஸ்டோரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இவனுக்கு சத்தம் கேக்குது. இவனும் மெதுவா அந்த ரூமை திறந்து போய் பார்த்தா அலைஸ் தான் மேகியோட வாய்ஸ்ல அந்த ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்து கடுப்பான நிக்கும் அலைஸை பார்த்து, இங்க பாரு, இனிமே தயவு செஞ்சு மேகியோட வாய்ஸ்ல பேசாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அலைஸும் அது ஒன்னும் இல்ல, மேகி படிக்கட்டுல இருந்து தவறி விழுந்துட்டாங்க, அதனாலதான் அவங்களுக்கு பதிலா நான் ஐலாவுக்கு இந்த ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நிக்கும் கடுப்பாகிறான். நீ தான் அந்த படிக்கட்டை சரி பண்றேன்னு சொன்னியே, அதுக்கப்புறமா ஏன் அப்படி ஆச்சுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அலைஸும் நான் அதை திரும்பி சரி பண்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா நிக்கும் மேகிய சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வீட்டுல கேண்டில் லைட்லாம் ஏத்தி வச்சு மேகியை சந்தோஷப்படுத்துறான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பெட்ல இன்டிமேட்டா இருக்கும்போது அலைஸ் அவங்க ரூம் டோரை திறந்து ஐலா ஏதோ கெட்ட கனவு கண்டு பயந்துட்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. இதனால நிக்கோ ரொம்ப கோபமாகறான். அவன் தன்னோட வீட்டுக்கு வெளியே வந்து நிக்கும் போது இவனை பாக்குறதுக்காக அந்த ரோபோட்ஸ் எல்லாம் அடிச்சு உடைச்சு பிரச்சனை பண்ண மாண்டி அங்க வரான். அங்க வந்து நிக்க பார்த்து, நான் பண்ண வேலையை யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க, அதனால என் மேல கேஸ் ஆயிடுச்சு, என்னோட ஒய்ஃபும் கோச்சுக்கிட்டு என்னை விட்டு போயிட்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த வேலையை நிக்கு தான் பண்ணிருப்பானோன்னு அந்த மாண்டியும் சந்தேகப்படுறான். இதனால நிக்க போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க இருந்து ஒரு பாட்டில் எடுத்து நிக்கோட மண்டையில அடிக்க வரும்போது கரெக்டா அலைஸ் அங்க வந்து அவனோட கையை புடிச்சு அந்த பாட்டிலையும் உடச்சு விட்டுறா. இதுக்கப்புறமா அவ ரோபோட்டுன்றதுனால அந்த மாண்டிய ஈஸியா அடிச்சு தள்ளி விடுறா. நிக்கும் அலைஸ புடிச்சு தடுக்கிறான். இதுக்கப்புறமா மாண்டியும் மவனை நீ இதுக்கப்புறமா என்கிட்ட சிக்காமலா போயிடுவ, வெளியே வாடி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். இதுக்கப்புறமா நிக்கும் அலைஸ பார்த்து நீ எதுக்காக அவனை அடிச்சேன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அலைஸும் அவன் உங்களை அடிச்சான் அதனால தான் நான் அவனை போட்டு அடிச்சேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா நிக்க பார்த்து இங்க பாருங்க, மேகி சீக்கிரமா இறந்து போயிடுவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நிக்கோ அலைஸ பார்த்து இங்க பாரு, நீ மேகி ஆகவே மாட்ட, நீ மேகி ஆகணும்ன்ற எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த அலைஸும் நான் மேகி ஆகிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த மாண்டி காமிக்கிறாங்க. அவனும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட நீ திருப்பி என்கிட்டே வந்துருன்ற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ அவனோட வீட்டு காலிங் பெல் அடிக்குது. இவனும் அந்த வீட்டு டோரை திறந்து பார்த்தா அந்த அலைஸ் தான் வந்திருப்பா. அவ அந்த மாண்டி கிட்ட இங்க பாரு, நீ இதுக்கப்புறமா நிக்க தொந்தரவே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மாண்டியும் ஒழுங்கு மரியாதையா எங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு டோரை ஓபன் பண்ண பாக்குறான். அப்ப அலைஸ் அந்த டோரை இழுத்து மூடிட்டு நீ நிக்க இனிமே தொந்தரவே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட மாண்டியும் ஒழுங்கா சொன்னா இங்க இருந்து போக மாட்டியான்னு சொல்லிட்டு அலைஸ ஒரு கன்னை எடுத்து சுடலான்னு வரான். அலைஸ் ஒரு ரோபோன்றதுனால ஈஸியாவே அவனோட கையை பிடிச்சு அந்த ஷூட் அவுட்ல இருந்து மிஸ் ஆகுறா. இதுக்கப்புறமா அந்த மாண்டியை பிடிச்சு பயங்கரமா அடிச்சு அவனை கொலை பண்ண ட்ரை பண்றா. அப்போ அந்த மாண்டி வச்சிருந்த ஒரு ரோபோட் அவனை காப்பாத்துறதுக்காக அலைஸ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கு. அலைஸும் மாண்டியோட ரோபோட்டை சுட்டு கொன்னுட்டு மாண்டியும் சுட்டு போட்டுறா. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்கும் தான் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டு தன்னோட ஓனர் கிட்ட இங்க பாருங்க, மாண்டி மேல இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த ஓனரும் எப்ப உனக்கு விஷயமே தெரியாதா, நேத்து நைட்டு மாண்டி யாரோ கொன்னுட்டாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட நிக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் மேகி பாத்டப்ல குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அலைஸ் வரா. அவகிட்ட வந்து இங்க பாரு, நீ சீக்கிரமாவே செத்து போயிடுவ, அதனால நான் இனிமே நிக்க பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நீ இந்த குடும்பத்துக்கு பாரமா தான் இருக்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மேகியும் ஷாக் ஆகுறா. அப்போதான் அலைஸ் இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நிக்க என் கூட ஏற்கனவே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட மேகியும் பயங்கர ஷாக் ஆகுறா. அலைஸ உடனடியா அந்த இடத்த விட்டு வெளியே போக சொல்றா. இதுக்கப்புறமா நிக்கும் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வரும்போது மேகி அவனை பார்த்து இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நீ அந்த அலைஸ் கூட ஒன்னா பிசிக்கலா இருந்தியன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. இதையெல்லாம் பக்கத்து ரூம்ல இருந்து அந்த அலைஸும் பாத்துக்கிட்டே இருக்கா. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதம் முத்தி போய் மேகி பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா. இதனால இவங்க குழந்தையும் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கு. அந்த ரூமுக்குள்ள அலைஸ் போறா. இந்த சத்தத்துல ஐலாவும் எந்திரிச்சு வெளியே வரா. அப்ப அந்த அலைஸ் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் பாத்டப்ல வச்சு தண்ணி ஓபன் பண்ணி விடுது. இதை பார்த்த ஐலாவும் தன்னோட அப்பா கிட்ட இந்த விஷயத்தை ஓடி போய் சொல்றா. நிக்கும் அந்த பாத்ரூமோட கதவை ஓபன் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது இன்னொரு பக்கம் அந்த அலைஸ் அந்த பாத்ரூமோட கதவை இறுக்கி டைட்டா அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கா. இதுக்கு அடுத்து மேகியும் அந்த வீட்டு ரூஃப் வழியா போயிட்டு அந்த பாத்ரூம் ஜன்னலை உடைச்சு அந்த பாத்ரூம்குள்ள போயிட்டு தன்னோட குழந்தைய காப்பாத்த ட்ரை பண்றா. ஆனா அலைஸ் அந்த மேகியை புடிச்சு பயங்கரமா அடிச்சு சாவடிக்கலாம் ட்ரை பண்றா. இந்த கேப்புக்குள்ள நிக்கும் அந்த பாத்ரூம்குள்ள வந்துடுறான். ஒரு லேம்ப் எடுத்து அலைஸோட முகரையில அடிக்க, ஆனா அந்த லேம்பால அலைஸோட மூஞ்சி லைட்டா டேமேஜ் ஆயிருக்கும், அவ்வளவுதான். நிக்கோ விடாம அந்த லேம்பை வச்சு அலைஸ அடிக்கலாம் ட்ரை பண்ணும்போது அலைஸும் அந்த லேம்பை புடிச்சிடுறா. இதுக்கப்புறமா மேகி அந்த லேம்போட சுவிட்ச் ஆன் பண்ண அலைஸுக்கும் பயங்கரமா ஷாக் அடிக்குது. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னோட குழந்தைங்களை காப்பாத்துறாங்க. அந்த ஷாக் அடிச்சதுனால அலைஸும் கான்சியஸ் இல்லாம ஷட் டவுன் ஆயிடுது. இதுக்கப்புறமா அந்த கம்பெனிக்காரங்களை வர வச்சு அந்த அலைஸ் அவங்க கிட்ட ஒப்படைச்சு அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
இதுக்கப்புறமா மேகிக்கும் நிக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டதுனால மேகி நிக்க விட்டுட்டு தன்னோட குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறா. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த அலைஸை வச்சு அந்த கம்பெனிக்காரங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அலைஸோட கை ஸ்லோவா நகருது. இதுக்கப்புறமா அந்த அலைஸோட ப்ரோக்ராம் எல்லாமே தானா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க எல்லா ரோபோட்ஸோட ப்ரோக்ராமுமே தானா மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அங்க இருந்தவங்களும் அதை எப்படியோ தடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. இதனால அங்க இருக்க எல்லா ஒயருமே பிச்சு போட்டுறாங்க. ஆனா இவங்க பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரோபோட்ஸோட எல்லா அப்லோடும் முடிஞ்சிடுது. இதுக்கப்புறமா அங்க இருந்த ஒரு ரோபோட் எந்திரிச்சு வந்து அங்க இருந்த ஒரு சயின்டிஸ்ட கொன்னு போடுது. இதுக்கப்புறமா அங்க இன்னொரு ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்க எவ்வளவு கமெண்ட் கொடுத்து பாக்குறாங்க. அந்த ரோபோட் அடங்குற மாதிரியே இல்ல. அந்த ரோபோட் அந்த ஸ்டாஃபையும் அடிச்சு பயங்கரமா கொன்னு போட்டுடுது. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்கும் பார்ல உட்காந்து சோகமா சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது அலைஸ் அந்த இடத்துக்கு வரா. அங்க வந்து இங்க பாரு, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை கேட்ட நிக்கும் ஹெல்ப்லாம் எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த அலைஸும் நிக்கோட கமெண்ட் எதுக்குமே ஒபே பண்ணாம அவன்கிட்ட நான் தான் அந்த மாட்டிய கொன்னேன், அது மட்டும் இல்லாம உன் ஒய்ஃப் போயிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட ரோபோட்ஸ் அமுச்சு வச்சிருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ரோபோட்ஸுமே இனிமே உனக்கு ஹெல்ப் பண்ணாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நிக்கும் ரொம்ப சென்டிமெண்டா அந்த அலைஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். நைஸா அந்த கேப்ல அலைஸோட ஹார்ட் டிஸ்க புடுங்கிட்டு அங்கிருந்து வேகமா ஓடி போறான். இதுக்கு அடுத்த சீன்ல மேகி தன்னோட குழந்தைங்க கூட ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது ஒரு ரோபோட் டாக்டர் மேகியை வீட்டுக்கு போக சொல்ல மேகி அதுக்கு மறுத்துடுறா. இப்போ மேகியும் ஐலாவும் அந்த ஹாஸ்பிட்டல்ல ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு மேகிக்கு யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. அதனால மேகியும் அங்க இருந்து யாருன்னு பார்க்க போறா. இன்னொரு பக்கம் ஐலாவுக்கும் யாரோ கூப்பிடுற சவுண்டு கேட்க ஐலாவும் அங்க இருந்து எந்திச்சு போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரோபோ டாக்டரை பாக்குறா. அந்த டாக்டர் கிட்ட போலான்னு பார்க்கும்போது மேகி ஐலாவை புடிச்சு அமைதியா இருக்க சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து ஒளியிறாங்க. அப்போ அலைஸ் அமிச்ச இன்னொரு அலைஸ் ரோபோட் வருது. அங்க வந்து மேகி ஐலாவும் எங்க இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை கம்ப்யூட்டர்ல பாத்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஒரு நர்ஸ் வராங்க. அந்த நர்ஸ் அந்த அலைஸ் ரோபோட்டை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அதுக்கு அந்த அலைஸ் அந்த நர்ஸ் கழுத்தை பிடிச்சி நசுக்கி போட்டுடுது. அநியாயமா அந்த நர்ஸ் அங்கேயே செத்து போறாங்க. இந்த கேப்ல ஐலாவும் மேகியும் அங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்படி ஓடி போய் மேகி தன்னோட குழந்தைய தூக்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பார்க்கும்போது அந்த அலைஸ் ரோபோட் இவங்க இருந்த ரூமுக்குள்ள வரா. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேருமே அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒரு கட்டனுக்கு பின்னாடி ஒளிகிறாங்க. அந்த அலைஸ் ரோபோட்டும் அங்க தேடிக்கிட்டு அந்த கட்டனை ஓபன் பண்ணா இவங்க மூணு பேர் அங்கதான் இருப்பாங்க. அப்போ அந்த அலைஸ் ரோபோட்டும் மேகி அடிக்கலான்னு வர ஐலா அங்க இருந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் எடுத்து அந்த அலைஸோட மூஞ்சிலே அடிக்க அந்த அலைஸும் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்ட இவங்க அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் நிக்கும் கார் எடுத்துட்டு வேகமா இவங்களை தேடி வந்துகிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா மேகியும் தன்னோட குழந்தையும் ஐலாவையும் கூப்பிட்டுட்டு ஒரு ஆம்புலன்ஸ்குள்ள போய் ஒளியிறா. அதுக்கப்புறமா அந்த ஆம்புலன்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது அந்த அலைஸ் அங்க வந்து மேகியை தடுக்கிறா. அதுக்கப்புறமா மேகியை புடிச்சு உன்னோட இதயம் எனக்கு இருந்தா அன்னைக்கு என் பின்னாடி வருவான், அதனால உன்னோட இதயத்தை நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லிட்டு மேகியோட இதயத்தை எடுக்க ட்ரை பண்றா. கரெக்டா அந்த நேரத்துல அங்க வந்து நிக்கும். அவன் ஓட்டிட்டு வந்த காரை வேகமா அலைஸ் மேல விடுறான். இதுக்கப்புறமா மேகியும் காருக்குள்ள இருந்து நிக்க வெளியே இழுக்கிறா. அப்படி இழுத்து பார்த்தா அவன் மயக்கமா இருக்கிறான். இன்னொரு பக்கம் அந்த ஆலிஸ்க்கு ஒண்ணுமே ஆகல. அதுவும் கீழே இருந்து எந்திரிச்சு வந்து ஒரு மெட்டல் ராட் எடுத்து மேகி அடிக்கலான்னு வருது. அப்போ மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சு நிக்கும். அலைஸ்க்கு பின்னாடி நின்னு ஒரு ராட் எடுத்து அலைஸ் மண்டை மேலேயே ஓங்கி அடிக்கிறான். இதுல டிஸ்ட்ராக்ட் ஆன அலைஸும் திரும்பி பார்க்க மேகி அந்த கேப்ல ஒரு மெட்டல் பீஸ் எடுத்து அலைஸோட கண்ணு மேலே சொருகிடுறா. இதனால அந்த அலைஸும் ஷட் டவுன் ஆகுது. இதுக்கு அடுத்த சீன்ல நிக்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். மேகி அந்த குழந்தைங்களும் அவரை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த ரோபோட்ஸ் எல்லாம் தயாரிக்கிற கம்பெனியை காமிக்கிறாங்க. அவங்களும் அந்த சிஸ்டம்ல இருந்த பக்கெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்க சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் தானாவே அப்டேட் ஆகிறத கவனிக்கிறாங்க. அப்போ பெட்ல படுத்துட்டு இருந்த ஒரு அலைஸ் ரோபோட் திடீர்னு ஆன் ஆகி கண்ணு முழிக்குது. இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.